தேவன் இவ்வளவாய் உலகத்தை அன்பு கூர்ந்தார்னு வேதவசனம் திட்டவட்டமா சொல்லுது. தேவனுடைய அன்பை பற்றி வேதம் அவ்வளோ பிரமாதமாக பேசும்போது தேவன் ஏதோ கொடூரர் மாதிரியும் இந்த இயேசு தான் நல்லவர்ன்ற மாதிரியும் சொல்றது ரொம்ப பெரிய ஒரு தவறு என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். என் நெஞ்சமே நீ பாடி துதிப்பாய், என் மீட்பரே மாமேன்மையே, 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 என் நெஞ்சமே நீ பாடி துதிப்பாய், என் மீட்பரே. இன்னும் ஒரு முறை எல்லாரும் கர்த்தரை துதித்து பாடுவோம். என் நெஞ்சமே பாடி துதிப்பார் என் மீட்பரே மாமேன்மையே. தேவனுடைய அன்பை குறித்த ஒரு வெளிப்பாடு, விளக்கங்கள் இதை கொடுக்க போகிறோம் இந்த வாரத்திலிருந்து. தேவனுடைய அன்பை குறித்த அருமையான வேத வசனத்திலிருந்து சில விளக்கங்கள், அது அன்பு எப்படிப்பட்டது, எத்தகைய தன்மை உள்ளது என்பதை குறித்தெல்லாம் காண்பிக்க போகிறேன். ஆகவே தான் எரேமியா முப்பத்தி ஒன்று மூன்றுக்கு திருப்ப சொன்னேன். பூர்வகாலம் முதல் கர்த்தர் எனக்கு தரிசனை ஆனார் என்பாய், ஆம், அனாதி சிநேகத்தால் உன்னை சிநேகித்தேன், ஆதலால் காருண்யத்தால் உன்னை இழுத்து கொள்ளுகிறேன். தமிழில் ரொம்ப அருமையாக வந்திருக்கு, அனாதி சிநேகம் அப்படின்னு வந்திருக்குது. தேவனுடைய அன்பை குறித்து சொல்லும்போது அது எப்படிப்பட்ட அன்பு என்பதை என்ன அழகான தமிழ் வார்த்தையில் சொல்லியிருக்கு பாருங்க. அனாதி சிநேகத்தால் உன்னை நான் சிநேகித்தேன், ஆகவே காருண்யத்தால் உன்னை இழுத்து கொண்டேன்றார். இந்த அனாதி சிநேகம் என்றால் என்ன? இந்த அனாதி என்ற வார்த்தைக்கு அர்த்தத்தை கண்டுபிடிக்க வேண்டும் என்றால் வேதத்திலேயே சில பகுதிகளை நாம் பார்க்கலாம். தொண்ணூறாம் சங்கீதத்தை திருப்புங்க, முதல் ரெண்டு வசனங்களை பாருங்கள். அனாதினா என்னன்னு அர்த்தம் வழங்கிடும். ஆண்டவரே தேவரீர் தலைமுறை தலைமுறையாக எங்களுக்கு அடைக்கலமானவர். பர்வதங்கள் தோன்றும் முன்னும் நீர் பூமியும் உலகத்தையும் உருவாக்கும் முன்னும் நீரே அனாதியாய் என்றென்றைக்கும் தேவனாய் இருக்கிறீர். பர்வதங்கள் தோன்றும் முன்னும் பூமி உருவாகும் முன்னுன்னா மனுஷனே உருவா உருவாகிறதுக்கு முன்னால். ஏன்னா உங்களுக்கு தெரியும், எல்லாத்தையும் உண்டாக்கிட்டு தான் மனுஷனை உருவாக்குறாரு. பூமியெல்லாம் உண்டாக்குன பிறகு தான் மனுஷனை உண்டாக்குனார். ஆகவே பூமியெல்லாம் உருவாகிறதுக்கு முன்னு முன்னாலன்னு சொல்லும்போது அப்போவே நீர் அனாதியாய் என்றென்றைக்கும் தேவனாய் இருக்கிறீர் என்று சொல்லுகிறதுனால இந்த அனாதி என்கிற வார்த்தைக்கு நமக்கு அர்த்தம் அங்கேயே வழங்குது. அவர் என்ன ஆங்கிலத்தில் எப்படி மொழிபெயர்க்கிறாங்க, everlasting to ever, your God from everlasting to ever லாஸ்டிங்னு. சில ஆங்கில மொழிபெயர்ப்புகள் இட்டர்னல் காடுன்னு சொல்லியிருக்குது, அதை நித்திய தேவன் நீர்னு. அப்போ இந்த அனாதி என்கிற வார்த்தைக்கு அர்த்தம் என்ன? நித்தியம், நித்தியமானவர், நித்திய தேவனவர். அவர் நித்திய தேவனாக இருக்கிறபடினாலே அவருடைய அன்பும் நித்தியமானதாக இருக்கிறது. அப்போ அனாதி சிநேகத்தால் உங்களை சிநேகித்தேன் என்கிறார். அவருடைய மக்களை பார்த்து சொல்கிறார், அனாதி சிநேகத்தினால் நான் உன்னை சிநேகித்தேன், ஆகவே மிகுந்த காருண்யத்தால் உன்னை இழுத்து கொண்டேன். ஆகவே இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்? தேவனுடைய அன்பு எப்படிப்பட்டது, அது எப்படி அனாதி சிநேகம். அனாதி சிநேகம்னா அவர் ஆதி முதற்கொண்டு அன்பு கூறுகிறவராக இருக்கிறார். ஆதி முதல் அன்பு கூறுறாருன்னா ஆதியில் யார்கிட்ட அன்பு கூர்ந்தார்? ஏன்னா பர்வதங்கள் உண்டாகிறதுக்கு முன்னால், பூமி உருவாகிறதுக்கு முன்னால், மனுஷனே உருவாகிறதுக்கு முன்னால் அன்பு கூர்ந்தான் இருக்கு. யார் அன்பு கூர்ந்தார்? அங்கே அன்பு கூறுகிறதுக்கு யார் இருந்தார்?
அதை முதல்ல பார்க்கணும். ஏன்னா அதை பார்த்தா தான் இந்த அனாதி சிநேகம்னா என்ன விளங்கும், எப்படிப்பட்ட அன்புனாலும் நம்ம அன்பு கூறுறாருன்றது விளங்கும். அதனால் அங்கேருந்து ஆரம்பிப்போம். எதுவுமே உருவாகிறதுக்கு முன்னாலே அனாதி தேவனாய் அவர் இருக்கிறார். அனாதி சிநேகத்தினால் சிநேகித்தேன்றாரு. அப்போ அதை புரிந்து கொள்ளணும். யாரை அன்பு கூர்ந்தார்? ஆதியிலே பர்வதங்கள் பூமியெல்லாம் உருவாகிறதுக்கு முன்னால் யார் அன்பு கூர்ந்தார்? பாருங்க, வேத வசனத்தில் பலவிதமான உடன்படிக்கைகளை குறித்து வாசிக்கிறோம். ஆபிரகாமுக்கோடு பண்ண உடன்படிக்கை, மோசேயோடு பண்ண உடன்படிக்கை, இப்படி தேவன் பலரோடு உடன்படிக்கை பண்ணுறார். தாவீதோடு பண்ணார். இயேசு கிறிஸ்துவின் மூலமாக புதிய உடன்படிக்கை புதிய ஏற்பாட்டில் பார்க்குறோம். இப்படி பல உடன்படிக்கைகளை குறித்து வாசிக்கிறோம். எல்லாமே ரொம்ப முக்கியம்தான். ஆனால் எந்த உடன்படிக்கையும் பண்ணுறதுக்கு முன்னால் ஒரு உடன்படிக்கை ஒன்று பண்ணார் ஆதியில். ஆதியிலன்னா இந்த அனாதி தேவன் வானம் பூமி உருவாகிறதுக்கு முன்னால், மனுஷனை உண்டாக்குறதுக்கு முன்னால் ஒரு உடன்படிக்கை பண்ணார். உடன்படிக்கைன்னா ஒரு அக்ரிமெண்ட். அதுக்கு ரெண்டு தரப்பு ஆட்கள் அவசியம். அக்ரிமெண்ட் போடும்போது நீங்கள் ஒருத்தர் யாரோட அக்ரிமெண்ட் போடுவீங்க? யாராவது இன்னொருத்தர் ஆள் இருக்கணும் இல்லையா? அப்போ யாரோட அவருக்கும் அவருக்கும் இன்னொருவருக்கும் உடன்படிக்கைன்னா யாரோட உடன்படிக்கை தான் பாருங்க. தேவன் திருத்துவ தேவனாய் இருக்கிறார். பிதா, குமாரன், பரிசுத்தாவி என்று தேவன் ஒரே தேவன், ஆனால் மூவராக அவர்கள் திகழ்கின்றனர் வாசி அப்படின்னு வேதவசனம் போதிக்கிறது. இந்த திருத்துவ தேவனை பற்றி வாசிக்கிறோம், பிதா, குமாரன், பரிசுத்தாவியானவர்னு. இந்த பிதா, குமாரன், பரிசுத்தாவியாக இருக்கிற இந்த தேவன், இந்த திருத்துவ தேவன், இந்த மூவருக்குள்ள ஒரு உடன்படிக்கை அங்கே ஏற்பட்டது. இதைத்தான் வேத வல்லுநர்கள் என்ன சொல்றார்கள்? த கவனன்ட் ஆஃப் ரிடெம்ப்ஷன் என்று சொல்லுகிறார்கள். எந்த உடன்படிக்கையும் உண்டாகிறதுக்கு முன்னால, ஆபிரகாமோடு பண்ண உடன்படிக்கை, மோசே, அதெல்லாம் வர்றதுக்கு முன்னாடி, ஆதியிலே மனுஷனே உருவாகிறதுக்கு முன்னால, பூமியே உருவாகிறதுக்கு முன்னால, இந்த அனாதி தேவன் எதுவுமே உருவாகிறதுக்கு முன்னால தமக்குள்ளே ஒரு உடன்படிக்கை பண்ணி கொண்டாராம். திருத்துவ தேவன் தமக்குள்ளே ஒரு உடன்படிக்கை பண்ணி கொண்டார். என்ன உடன்படிக்கை? யாரோடு பண்ணாரு? குமாரனோடு பரிசுத்தாவியானவரோடு ஒரு உடன்படிக்கை பண்ணாராம். அந்த உடன்படிக்கை நித்தியத்திலே பண்ணப்பட்டது, கடந்த நித்தியத்திலே பண்ணப்பட்ட உடன்படிக்கை. அந்த உடன்படிக்கை எதுக்காக பண்ணப்பட்டது? என்ன உடன்படிக்கை அது? என்னன்னா, கர்த்தர் இந்த வானத்தை பூமி உண்டாக்கி பிறகு மனுஷனை உண்டாக்குறதுக்கு முன்னாடியே என்ன நடக்கப் போகிறது என்பதை குறித்த முன்னறிவு உடையவராக இருந்தார். இல்லைன்னா அவர் கர்த்தராகவே இருக்க முடியாது. நடந்த பிறகு கண்டுபிடிக்கிறவர் இல்லை அவர். நடக்கும் முன்னாலே விஷயத்தை தெரிஞ்சு வச்சிருக்கிறவர். மனுஷனை உண்டாக்குற முன்னாலே அவருக்கு தெரியும். உண்டாக்கும் போது மனுஷனை சுதந்திரமானவனாக உண்டாக்க போகிறோம். ஏன்னா அன்பு கூறுறதுன்னா சுதந்திரம் இருக்கணும் இல்லையா? சிலர் சொல்கிறாங்க, என்னையா கர்த்தர் ஏன் அப்படி விட்டார், அவனை கழுத்தை பிடிச்சி இப்படி பண்ண வச்சிருக்கலாம் இல்லையா? இதான் நான் வேலை கருத்துக்கா, ஒருத்தரையும் கழுத்தை பிடிச்சி பண்ண வைக்கிறதுக்கு இல்லையா?
மனுஷனுக்கு கொடுக்கப்பட்ட ஆற்றலிலே மிகச்சிறந்த ஆற்றல் அன்பு. அன்பு கூறுகிற ஆற்றல், அன்பின் சிருஷ்டி. அவன் தேவன் அன்பாகவே இருக்கிறார். மனுஷன் அன்பில் வாழ முடியாது சிருஷ்டிக்கப்பட்டவன். அன்பில் வாழணும்னா முழு முழு சுதந்திரம் இருக்கணும். அதனால தான் சொல்லியிருக்குது, உன் முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் முழு பலத்தோடும் உன் தேவனாகிய கர்த்தரில் அன்பு கூறுவாயாக அப்படின்னு சொல்றாரு. அவர் தேவனாச்சே, இப்படிலாம் சொல்ல வேண்டியது இல்லையா? நம்மளை கழுத்தை பிடிச்சி பெடரிய, ஒருத்தர் சொன்னார் அந்த காலத்தில், எனக்கு ஞாபகம் இருக்கு, பெடரியை பிடிச்ச கர்த்தர் உன்னை நடத்துவார். பெடரியை பிடிச்ச உடனே நடத்துவார். நீ போகாத இடத்துல உன்னை கொண்டு போவார், உன்னை செய்ய வைப்பார். நீ ஒன்றும் தப்ப முடியாதாக்கும், உன்னை கையை முறிப்பார், காலை முறிப்பார், உன்னை செய்ய வச்சிருவாராக்கும். அப்படி கர்த்தர் எல்லாரையும் செய்ய வச்சுட்டாருன்னா தான் எல்லாம் ஒழுங்காக இருக்குமே. எல்லாம் ஒழுங்காக இருக்கும், ஆனால் மனுஷன் மட்டும் மனுஷனாக இருக்க முடியாது. ஏன்? அவன் கட்டாயப்படுத்தப்படுகிறான், அவன் ஒரு அடிமையாயிடுறான். அவனுக்கு எந்த சுதந்திரம் இல்லாமல் போயிடும், அவனுக்கு எந்த டிக்னிட்டியும் இல்லாமல் போயிடும், மரியாதையும் இல்லாமல் போயிடும். அப்போ அப்படி இருந்து மனுஷன் தேவனுடைய சாயலில் உண்டாக்கப்பட்டிருக்கான்னு சொல்ல முடியாது. ஏன்னா தேவன் சுதந்திரமானவர். அவர் காரியங்களை அலசி ஆராய்ஞ்சு பார்த்து சிந்தித்து தீர்மானித்து அவர் செயலாற்றக்கூடியவர். அவரை மாதிரி இதை நம்மளை உண்டாக்கி இருக்கிறாரு. ஆகவே இந்த அன்பினாலே வாழும்படியாக உண்டாக்கப்பட்டிருக்கிறதுனால தான் பாருங்கள் கர்த்தர் நம்மளை கட்டாயப்படுத்துறது இல்லை. அதனால தான் பாருங்கள், அன்புங்கிறது சுதந்திரமாய் நாம் வெளிப்படுத்துகிற ஒன்று. ஒருத்தர் கல்யாணம் பண்ணுறீங்க, ஊரில் ஆயிரம் பொண்ணு இருக்கான ஒரு பொண்ணை சூஸ் பண்ணி கல்யாணம் பண்ணுறீங்க இல்லையா? ஊரில் ஆயிரம் மாப்பிள்ளைங்க இருக்காங்கன்னா ஒரு மாப்பிள்ளைய கல்யாணம் பண்ணி அந்த பெண்ணு கல்யாணம் பண்ணுது. தெரிந்தெடுக்கிறாங்க, இவரை தான் தெரிந்தெடுக்க போகிறேன், இந்த பெண்ணை தான் தெரிந்தெடுக்க போகிறேன்னு கல்யாணம் பண்ணுறாங்க. கல்யாணம் பண்ணி அதை தான் அன்பு கூறுறாங்க, அந்த பெண்ணை அந்த பையனை தான் அன்பு கூறுறாங்க இல்லையா? It's a choice. தெரிந்தெடுத்து அன்பு கூறுறாங்க. இது வந்து நம்ம யாரையாவது பிடிச்சி அன்பு கூற வைக்க முடியும்னா, நம்ம மனைவியை நீ அன்பு கூர்ந்தே ஆகணும், இல்லைன்னா கழுத்தை முறிச்சிடணும்னாக்கும், என்ன பண்ணுறேன் பாரு அப்படின்னா அது அன்பே கிடையாது. அவங்க ஒருவேளை அன்பு கூறுற மாதிரி நடிக்கலாம், ஏன்னா நீங்கள் கழுத்தை முறிச்சிருவேன்றீங்களே அதனால. ஆனால் உள்ள அன்பு இருக்காது. நேரம் பார்த்து ஒரு சாத்து சாத்திடுவாங்க இல்லையா? ஜாக்கிரதையாக இருக்கணும். இப்போல்லாம் நிறைய பேர் கராத்தேலாம் வேறு தெரியுது, அதனால் அந்த மாதிரிலாம் பண்ண முடியாது. அன்புங்கிறது அப்படி வேலை செய்கிறது இல்லை, கட்டாயத்தினால கிடையாது. யாரையும் சுதந்திரம் வேணும், ஃப்ரீயாக இருக்கணும். அன்பு கூறுறதுன்றது அவங்க உள்ளத்தில் அவங்க ஆசைப்பட்டு அவங்க விரும்பி அவங்க செய்யணுமே ஒழிய யாரும் அதை கட்டாயத்தினால ஒன்றும் பண்ண முடியாது. அது அன்பே ஆகாது, அது வாழ்க்கையே ஆகாது இல்லையா? சரி, இப்போ தேவன் நம்ம அப்படி உண்டாக்கி இருக்கிறாரு. மனுஷனை உண்டாக்கும் போது இப்படி வாழும்படியாக உண்டாக்குனதுனால அவருக்கு ஏற்கனவே தெரியும், உண்டாக்குனா பாவம் செய்ய வாய்ப்புண்டு, வாய்ப்புண்டு மட்டும் இல்லை பாவமும் செய்வான், பாவம் செஞ்சு பாவத்தில் விழுந்து போவான். விழுந்து போனால் அவர் என்ன பண்ணுவார்னு அவருக்கு தெரியும். அவனை மீட்கும்படியாக ரட்சிக்கும்படியாக வேண்டிய நடவடிக்கையெல்லாம் அவர் எடுப்பார்னு தெரியும். ஆகவே முன்கூட்டியே கடந்த நித்தியத்திலே தேவன் ஒரு ஏற்பாடு பண்ணார். பிதா குமாரன் பரிசுத்தாவியானைய திருத்திய தேவனுக்குள்ளே ஒரு உடன்படிக்கை உடன்பாடு ஏற்பட்டது. என்னன்னா, இந்த மனுஷனுடைய பாவ பிரச்சனைக்கு தீர்வை நம்ம இப்போ ரெடி பண்ணிடுவோம். மனுஷனை உண்டாகிறதுக்கு முன்னாடியே தீர்வை ரெடி பண்ணிடுவோம். அதனால தான் இயேசு கிறிஸ்து சொல்லும்போது வெளிப்படுத்தல வாசிக்கிறோம், அவர் உலக தோற்றத்துக்கு முன்னாலே அடிக்கப்பட்ட தேவாட்டுக்குட்டின்னு. ஆனால் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னால் தான் அடிக்கப்பட்டார் சிலுவையில். உலக தோற்றத்துக்கு முன்னால் அடிக்கப்பட்ட தேவாட்டுக்குட்டின்னு எப்படி சொல்லியிருக்கு? ஏன்னா கடவுள் வந்து உலகம் உண்டாகிறதுக்கு முன்னாடியே இவர் தேவ ஆட்டுக்குட்டியாக நமக்காக வந்து கல்வாரி சிலுவையில் மரித்து நம்முடைய பாவங்களை போக்குவார் என்கிறத ஏற்கனவே தீர்மானம் பண்ணிட்டார். அதன் பற்றிய அதை பற்றிய ஒரு உடன்பாடு அவர்களுக்குள் உண்டாகிவிட்டது. இருக்கீங்களா? அதாவது மனுஷனை உண்டாக்க போகிறேன், அவன் பாவம் செய்ய வாய்ப்பு இருக்குது, கண்டிப்பாக செய்வான், பாவத்தில் விழுவான், கெட்டு போவான். அவனை நான் ரட்சிக்க விரும்புகிறேன். அவனை ரட்சிக்க விரும்பும்போது குமாரனாகிய இயேசு கிறிஸ்து அதற்காக மாம்ச ரூபம் எடுத்து இந்த உலகத்தில் வந்து மனுஷனை மீட்டு கொள்ளும்படியாக கல்வாரி சிலுவையில் ரத்தம் சிந்தி மரித்து பாவமாகி சாபமாகி அவனை மீட்டு கொள்ள வேண்டும். அந்த வேலையை அவர் செஞ்சு முடிச்சுட்டு திரும்ப உயிரோடு எழுந்து பரலோகம் திரும்பின பிறகு பரிசுத்த ஆவியானவர் அனுப்பப்பட வேணும். அவர் வேலையை செய்யணும். அவர் போய் அவர் என்ன பண்ணணும்? இயேசு செய்து முடித்த இந்த வேலையை ஒவ்வொருவருக்கும் தெரியப்படுத்தி அதை விளங்க வைக்கிறது பரிசுத்த ஆவியானவருடைய பொறுப்பு. மனுஷரை ஆண்டவரிடத்தில் இழுக்கிறது, ஆண்டவருடைய குடும்பத்துக்குள்ளே இருக்கிறது, ரட்சிப்புக்குள்ளே கொண்டு வர்றது பரிசுத்த ஆவியானவருடைய வேலை. மூணு பேரும் அவ்வளோ சிங்க்ரனைஸ் பண்ணி வேலை செய்கிறாங்க பாருங்க. அவர் திட்டமிடுறார் பிதாவாகிய தேவன், குமாரன் வந்து வேலையை மீட்பின் வேலையை செய்யணுமா. பிறகு பரிசுத்தாவியானவர் வந்து அந்த மீட்பின் வேலையை எல்லாருக்கும் விளங்க பண்ணி தெரிய பண்ணி மக்களை ஆண்டவரிடத்தில் கொண்டு வர்றது அவருடைய வேலை. இப்படி ஒரு உடன்பாடு அங்கே ஏற்பட்டது. இதை சிலர் பல காலமாக பல நூற்றாண்டுகளாக இதை குறித்து ஒரு மாற்று அபிப்பிராயம் இருந்து வருகிறது. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, சிலர் எப்படி சொல்லி வர்றாங்கன்னா, பிதாவாகிய தேவனுங்கிறவர் அவர் ஒரு மாதிரி ரொம்ப ரஃப் அண்ட் டஃப் டைப்பு. அவர் வந்து மனுஷனை எப்படியாவது நரகத்துக்கு அனுப்பிச்சு எப்படியாவது கொண்டு வரணும், எப்படியாவது அவனுக்கு தண்டனை கொடுத்தணும். அவர் அவர் வந்து அதில் முனப்பாக இருக்கிறார், அதே கவனமாக இருக்கிறார், அவர் கோபமாக இருக்கிறாரு, அவர் வந்து எரிச்சலாக இருக்கிறாரு, அவர் வந்து மனுஷனை எப்படியாவது தண்டிச்சிடணும்னு பார்க்குறாரு. இதில் அந்த மூணு பேரில் நல்ல ஒருத்தர் இருக்கிறார்.
இயேசுன்னு, அவர் தான் குமாரன். அவர் கொஞ்சம் சாஃப்ட் ஹார்ட்டட். அவர் என்ன பண்ணுறாரு, அவர்கிட்ட போய் ஐயா இதை செஞ்சிடாதேயும், அவன் கிடக்கிறான், அவன் தப்பு பண்ணிட்டான், அதுக்காக நான் வேணா போய் ஏதாவது செய்கிறேன், அவன் மேலே இரக்கம் காட்டும், அவன் பாவத்தை மன்னிக்கிறதுக்கு ஏதாவது செய்வோன்னு சொல்லி அவர்கிட்ட கெஞ்சி அவரை பெர்சுவேட் பண்ணி அவரை நிர்பந்திச்சு, விரும்பாத அந்த பிதாவாகி தேவனை நிர்பந்திச்சு ஒரு ரட்சிப்பை அவனுக்கு ஏற்படுத்தி இவர் தந்தார். அவர் இருந்தால் தீர்த்து கட்டிருப்பார், இவர் இப்படி செஞ்சாருங்கிற மாதிரி ஒரு இதை பல நூற்றாண்டுகளாக சிலர் அப்படி போதிச்சு வர்றாங்க. இப்படி இந்த ரட்சிப்பின் கதையை ஒருத்தர் ஒரு மாதிரி சொல்கிறாங்க பாருங்கள். இதில் ஒரு ஒரு தரப்பினர் இப்படி சொல்லிக்கிட்டு வர்றாங்க, அவர் ரொம்ப கடினமானவர், அவர் வந்து மனுஷனை ரட்சிக்கணுன்றது அவர் திட்டம் கிடையாது, இயேசு தான் வந்து இவனை ரட்சிக்கிறதுக்காக தேவனை ரொம்ப நிர்பந்தப்படுத்தி கட்டாயப்படுத்தி அவரிடத்துல பரிந்து பேசி எல்லாம் பண்ணாராகும் அப்படிங்கிற மாதிரி ஒரு இதை சொல்கிறாங்க. கிடையவே கிடையாது. வேத வசனத்துப்படி பெரிய தவறு. அந்த கருத்தை ஏற்றுக்கொள்ளவே முடியாது. வேத வசனத்தை படித்தவங்க, அதை பற்றி அறிவுள்ளவர்கள் அதை ஏற்றுக்கொள்ளவே முடியாது. வேதவசனம் என்ன சொல்லுது? தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். இயேசு தானா வந்துடல, பிதாவாகிய தேவன் அவரை கொடுத்தாராம், தந்தருளினார். அவரை அனுப்பிச்சவரே அவர் தான். அவர் அனுப்பணும்னு திட்டம் போட்டவரே அவர் தான். அவரை அவர் இந்த உலகத்துக்கு அனுப்பணும், அவர் கல்வாரி சிலுவையில் மரிக்கணும், நம்முடைய பாவத்தை சுமக்கணும், அதற்கான ஒரு பிராயச்சித்தத்தை உண்டு பண்ணணுங்கிற எல்லாத்தையும் திட்டம் தீட்டி அவரை தந்தருளினவர் தேவன். தேவன் இவ்வளவாய் உலகத்தை அன்பு கூர்ந்தார்னு வேதவசனம் திட்டவட்டமா சொல்லுது. தேவனுடைய அன்பை பற்றி வேதம் அவ்வளோ பிரமாதமாக பேசும்போது தேவன் ஏதோ கொடூரர் மாதிரியும் இந்த இயேசு தான் நல்லவர்ன்ற மாதிரியும் சொல்றது ரொம்ப பெரிய ஒரு தவறு என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அப்ப பிதா தான் குமாரனை உலகத்துக்குள்ள அனுப்புறார். பிதாவுடைய சித்தம் தான் அது, பிதாவுடைய விருப்பம், பிதாவுடைய திட்டம். ஆகவே அவர் கெட்டவர்னு சொல்ல முடியாது. அவர் ஒன்றும் இதை விரும்பல, இவர் தான் நிர்பந்திச்சாருன்னு சொல்றது தப்பு. அவருடைய சித்தம், அவருடைய திட்டம், அவருடைய நோக்கம், அவருடைய அன்பு அவரை இதெல்லாம் செய்ய வைக்கிறது இல்லைங்களா? அது மட்டும் இல்லாமல் இயேசு பாருங்க, அவரும் மனமும் வந்து வர்றார். பிலிப்பியர் ரெண்டாம் அதிகாரத்தில் அந்த பகுதியை வாசித்தா தான் கொஞ்சம் நல்லது. ஐந்தாம் வசனத்திலிருந்து பாருங்க, இயேசு மாம்ச ரூபம் எடுத்து வந்ததை பற்றி பவுல் அப்போஸ்தலன் இங்கே சொல்றார். ரெண்டு அஞ்சு, கிறிஸ்து இயேசுவில் இருந்த சிந்தையே உங்களிலும் இருக்க கடவுது. இப்போ கவனிங்க, அவர் தேவனுடைய ரூபமாயிருந்தும் தேவனுக்கு சமமாயிருப்பதை கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல் தம்மை தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷர் சாயலானார். அதாவது இயேசு வந்து தேவனுக்கு சமமானவர், கோ ஈக்குவல் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, சமமானவர்.
அப்படி இருக்கும்போது அதை கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல், அது தன்னுடைய உரிமை, நான் இதை வச்சுக்குவேன், நான் இதுலேருந்து இறங்கி வர மாட்டேன்னு நினைக்காம என்ன பண்ணாராம்? தம்மை தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷர் சாயலானார். பிதா வந்து இவர்கிட்ட இதெல்லாம் பிடுங்கிட்டு நீ போ மனுஷனா போ அப்படின்னு சொல்லி வலுக்கட்டாயமாக அவரை கழுத்தை பிடிச்சி அனுப்பி வைக்கல. குமாரனும் பிதாவுடைய சித்தம் இதுதான் தெரிஞ்சு, இவருடைய விருப்பம் இதுதான், இதைத்தான் அவர் செய்ய விரும்புகிறாரு அப்படின்னு தெரிஞ்சு, அதற்காக ஏற்கனவே த கவனன்ட் ஆஃப் ரிடெம்ப்ஷன், மீட்பின் ஒரு உடன்படிக்கை செய்யப்பட்டிருக்கிறபடினாலே, அனாதி தேவன் அந்த அனாதி காலத்தில் மலைகளும் பூமியும் உருவாகிறதுக்கு முன்னாலேயே இவர்களுக்குள்ள ஒரு உடன்பாடு ஏற்பட்டு இதை நான் செய்கிறேன்னு இவர் ஒத்துக்கொண்டு மனமோந்து வந்ததுனால, காலம் வந்தபோது, காலம் நிறைவேறின போது கன்னியின் வயிற்றில் பிறப்பதற்காக தம்மை தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷர் சாயலாக இந்த பூமிக்கு இவர் வாலண்டியராக வர்றார். இவர் ஒன்றும் வலுக்கட்டாயமாக யாரும் அனுப்பலை. வந்தவர் பூமியில் எப்படி வாழ்ந்தார் பாருங்க. அங்கே வாழும்போதும் பாருங்க, அந்த உடன்படிக்கையின் அடிப்படையில் தான் வாழ்றாரு. எந்த உடன்படிக்கையில்? பிதாட்ட சொல்லிட்டார், நான் பண்ணிடுறேன் அந்த வேலையை, எனக்கு நீர் கொடுத்த வேலையை நான் பண்ணிடுறேன், நான் போய் மரிக்கணும், அவ்வளோதானே. அவங்க பாவத்தை சுமக்கணும், அதை தீக்கணும், அதுக்கு பிராயச்சித்தத்தை ஏற்படுத்தணும், அதுக்கு நான் என்ன ஒப்பு வச்சுட்டேன், உம்முடைய சித்தத்துக்கு அதை செய்யறதுக்கு நான் என்ன ஒப்பு வச்சுட்டேன், ஆகவே அதை செஞ்சிடுறேன். அதுக்கு முதல் ஸ்டெப் என்ன? இன்கார்னேஷன், மனுஷ அவதாரம் எடுக்கிறது, அதை எடுத்துட்டாரு. அடுத்த ஸ்டெப் என்ன? கல்வாரி சிலுவையில் மரிக்கணும். ஆகவே என்ன பண்றாரு? கல்வாரி சிலுவை கல்வாரி சிலுவையில் மரிக்கிறாரு. வாழும்போது கூட பாருங்க, அதே உணர்வோடு தான் வாழ்றாரு. அதனால தான் சொல்றாரு, உம்முடைய வீட்டை குறித்து உண்டான பக்தி வைராக்கியம் என்னை பட்சித்தது என்கிறார். அது எப்படி வாழ்றாராம் இயேசு உலகத்தில் வாழும்போது? எப்படி வாழ்றாராம்? ஆண்டவருடைய வீட்டை குறித்த பக்தி வைராக்கியம் அவரை கன்சியூம் பண்ணுது. It has consumed மீன்றார். கன்சியூம்டு மீனா நான் அதனால் நிரப்பப்பட்டிருக்கிறேன், அது என்னை ஆளுகிறது. உம்முடைய விருப்பம், உம்முடைய நோக்கம், நீர் என்ன செய்ய விரும்புகிறீர் என்பதை நினைக்கிறேன். நான் அதே நினைவா இருக்கிறேன், அதே கவனமா இருக்கிறேன், அதுக்காகவே வாழுகிறேன். ஒவ்வொரு நிமிஷமும் நான் அதை தான் நினைச்சு பார்க்கிறேன். ஏன்னா அந்த உடன்படிக்கை அப்படிப்பட்டது. எந்த உடன்படிக்கை? அந்த அனாதி தேவன் முத முதல்ல பண்ணார உடன்படிக்கை. இந்த மூவருக்குள்ள உண்டான உடன்படிக்கை அப்படிப்பட்டது. அந்த உடன்படிக்கை நிமித்தமாக, உடன்படிக்கைன்றது லேசான ஒரு காரியம் இல்லை. உடன்படிக்கை பற்றி நான் போதிச்சிருக்கேன் இல்லையா? உடன்படிக்கைங்கிறது ரொம்ப பெரிய ஐடியா பாருங்க அது. அதனால தான் திருமணத்தெல்லாம் ஒரு உடன்படிக்கைன்றாங்க. ஏன்னா உடன்படிக்கை பண்ணால் அதை மீறுறது கிடையாது. உடன்படிக்கைங்கிறது ரெண்டு பேரை கொண்டாந்து பைண்ட் பண்ணி விட்டுறது. அந்த வார்த்தையின்படி அவங்க ரெண்டு பேரும் நடந்துக்கணும். நடந்துக்கலைன்னா அது வந்து ரொம்ப ஒரு சபிக்கப்பட்ட ஒரு நிலை மாதிரி ஆயிடுது. அதனால் இந்த பழைய காலத்தில் அந்த உடன்படிக்கைங்கிறது ரொம்ப பெரிய ஒரு கான்செப்ட். அதனால தான் வேத வசனமும் பழைய உடன்படிக்கை, புதிய உடன்படிக்கை, ஆபிரகாமோடு பண்ண உடன்படிக்கை, மோசேயோடு பண்ண உடன்படிக்கைன்னு பல உடன்படிக்கைகளை பற்றி பேசுறது. ஏன்னா அது காலாகாலமாக மக்கள் மத்தியில் இருந்து வருகிற கான்செப்ட். இதுக்கு ஆரம்ப கர்த்தாவே கர்த்தர் தான், தேவன் தான். அன்பராம் இயேசுவின் அன்பினை எண்ணியே அளவில்லா துதிகளுடன் சந்தோஷ கீதங்களால் என்னாலுமே பாடியே போற்றிடுவேன், பரமனை ஸ்தோத்தரிப்பே. அன்பராம் இயேசுவின் அன்பினை எண்ணியே அளவில்லா துதிகளுடன் சந்தோஷ கீதங்களா என்னாலுமே பாடி போற்றிடுவேன், பரமனை ஸ்தோத்தரிப்பே. அன்பராம் இயேசுவின் அன்பினை எண்ணியே அளவில்லா துதிகளுடன் சந்தோஷ கீதங்களால் என்னாலுமே பாடியே போற்றிடுவேன். ஜீவன் உள்ளவரை இயேசு எந்தன் மெய்ப்பர், கவலை எனக்கு இல்லையே. புல்லுள்ள இடங்களிலும் அமர்ந்த தண்ணீரண்டையும் என்னை நடத்தி செல்லுவார். காலம் மாறினாலும் பூமி அழிந்தாலும் இயேசு என்றும் மாறிடா. எந்த நேசரே என் அடைக்கலமானவர், போக்கிலும் வரத்திலும் என்னை கரம் பற்றி நடத்துவார். எந்த அன்பராம் இயேசுவின் அன்பினை எண்ணியே அளவில்லா துதிகளுடன் சந்தோஷ கீதங்களால் என்னாலுமே பாடி போற்றிடுவேன், பரமனை ஸ்தோத்தரிப்பேன். அன்பராம் இயேசுவின்
அன்பினை எண்ணியே அளவில்லா துதிகளுடன் சந்தோஷ கீதங்களால் எந்நாளுமே பாடி போற்றிடுவேன். பரமனை ஸ்தோத்தரிப்பேன்.